அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ஜுன்ராஜ். எல்லாரும் எப்போ இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பைபிள்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யக்கோப் பிரிந்து செல்லுதல் அப்படிங்கிற தலைப்புல தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி வந்து நம்ம பைபிள்ல நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னமும் நிறைய நீங்க பார்க்க போறீங்க. ஆனா இந்த தடவை ஒரு சின்ன டிஃபரன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் வாசிச்சு அதுக்கப்புறம் தான் விளக்கம் கொடுப்பேன். பட் இனிமே வந்து டைரக்டா விளக்கமே கொடுக்க போறேன். அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத விஷயத்த ஏன் இந்த மாதிரி ஒரு இது கொடுத்தேன் அப்படின்னா, இப்போ நான் வாசிச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும், நிறைய எபிசோட்ஸ் போகும். ஸோ இதை முடிக்கிறதுக்கான டைமிங்கிறது வருஷ கணக்கில் ஆயிரும். ஏன்னா இந்த பைபிள் அப்படிங்கிறது ஒரு பெரிய புத்தகம், கிட்டத்தட்ட 1500 பக்கங்கள் 2000 பக்கங்கள் கொண்டது. ஸோ இதை வேகமாக முடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு டைரக்டா விளக்கம் கொடுத்தாதான் வந்து சரியா வரும்னு யோசிச்சேன். அதனால தான் இந்த முடிவு. இல்லை எங்களுக்கு பழைய மாதிரி நீங்க பேசுங்க அப்படின்னு நீங்க தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. உங்களுடைய சப்ஸ்கிரைபும் உங்களுடைய லைக்கும் தான் என்னுடைய சேனலை மேலும் மேலும் வளர்றதுக்கு உதவியா இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம யக்கோப் இருக்கார்ல, அவருக்கு வந்து யோசோப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் பிறக்கிறாப்ல. பிறந்ததுக்கு அப்புறம் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, லாபான் அப்படின்னு இருந்தார்ல, ஸோ அவர்கிட்ட போய், அதாவது அவருடைய மச்சனை, ஓகேவா, அவர்கிட்ட போய் என்னை வந்து என் நாட்டுக்கு போறதுக்கு வந்து நீங்க பர்மிஷன் கொடுங்க. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து நிறைய குழந்தைகள் ஆயிடுச்சு, அது போக வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமா நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறதும், எனக்கு என்னுடைய நாடை பார்க்கணும், என்னுடைய தந்தை எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன், என்னுடைய அம்மாவெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாபான் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் வந்து பர்மிஷன் தர்றேன், நீ போகலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன், எனக்கு வந்து நீ ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணும். ஏன் அப்படின்னா உன்னை வந்து கர்த்தர் எப்பயுமே ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு எனக்கு தெரியும். அதனால அந்த ஆசீர்வாதத்துல கொஞ்சம் எனக்கு கொடு. அதாவது எப்படின்னா, இப்ப நம்ம ஒரு வரம் வாங்குறோம், அந்த வரத்துல இருந்து எனக்கு கொஞ்சம் கொடுங்கிற மாதிரி தான் இது. அதுக்கு பதிலாக நான் உனக்கு என்ன வேணுமோ தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து சொல்லிடுறாரு. என்னடா இது இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு டக்குன்னு ஒரு ஐடியா தெரியுது. இவர்கிட்ட இருந்து எப்படா வந்து என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க பாருங்க, உங்களுக்காகத்தான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமா இங்க உழைச்சிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், நான் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நீங்க இவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கீங்க. நான் வர்றப்ப வந்து உங்ககிட்ட சொத்து மதிப்புலாம் ரொம்ப கம்மியா இருந்தது. நான் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணி உங்களுடைய சொத்து மதிப்புகளை அதிகரிச்சு எல்லாத்தையுமே கூட்டியிருக்கேன். அதாவது சொத்து மதிப்புனா அவருடைய ஆடுகள், சரியா, ஆடு வந்து கம்மியா இருந்துச்சு, நான் நல்லா மேய்ச்சி எடுத்து அதை வந்து நல்லா டெவலப் பண்ணி இன்னைக்கு ரொம்ப ஆடுகள் உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம நான் இது வரைக்கும் உங்களுக்கு உழைச்சது போதும், இப்போ நான் எனக்காக நான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்றாப்புல. யாரு? யக்கோப். இதை கேட்ட நம்ம லாபான் என்ன பண்றாரு அப்படின்னா, சரிப்பா நீ சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், இப்ப சொல்லு உனக்கு என்ன வேணுங்கிறத சொல்லு, அதை நான் தர்றேன், எதையுமே மறுக்காம தர்றேன் அப்படின்றாரு. இதை கேட்ட நம்ம யக்கோப் என்ன பண்றாரு அப்படின்னா, சரிங்க ஓகேங்க, உங்க டீலுக்கு நான் ஒத்துக்கிறேன். இங்க பாருங்க, எனக்கு வந்து நீங்க வேற எதுவும் பெருசாலாம் கொடுக்க வேணாம். ஒன்னே ஒன்று செய்யுங்க, நான் இது வரைக்கும் உங்ககிட்ட வந்து பயங்கரமா உழைச்சிருக்கேன், உங்களுக்கு உண்மையா இருந்திருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு சம்பளம் கொடுங்க. அந்த சம்பளங்கிறத கூட எனக்கு வந்து நீங்க பணமாவோ இல்ல பொருளாவோ தர வேண்டாம். நீங்க வச்சிருக்க ஆட்டுக்குட்டி இருக்குல்ல, அந்த ஆட்டுக்குட்டியில நான் எல்லா ஆட்டையும் வந்து பிரிக்கிறேன். என்னன்னா அந்த புள்ளி புள்ளியா வச்ச ஆடு, கருப்பாடு, வெள்ளாடு, செம்பரி ஆடுன்னு எல்லாத்தையும் தனியா பிரிக்கிறேன். அதுல வரியும் புள்ளியும், அதாவது வரி வரியா புள்ளி புள்ளியா இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஆட்டை வந்துட்டு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு மிச்ச ஆட்டெல்லாம் இங்கேயே விட்டுட்டு போயிடுறேன், அதுவும் பெண்ணாடை மட்டும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றாரு. ஸோ எதிர்காலத்தில் நான் வந்து உண்மையா இருக்கேங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டேரக்டா நீங்க வந்து நீங்க ஆட்டு மந்தையிலே பாருங்க. ஒருவேளை நான் சொன்ன மாதிரி அந்த ஆடு இல்ல, வேற ஏதாவது ஒரு ஆடு இருந்தா கூட நான் அதை உங்ககிட்ட இருந்து திருடிட்டு வந்துட்டேன்னு சொல்லி நீங்க வந்து என்னை சொல்லலாம், தாராளமா என்னை தண்டிக்க உங்களுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்கிற நம்ம லாபானும் ஓகே அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. இந்த ஆளு ஒத்துக்க மட்டும்தான் செஞ்சான். ஆனா அவன் செஞ்சது பாத்தீங்க அப்படின்னா டோட்டல் டிஃபரெண்டா அதுக்கு நேருக்கு மாற ஒரு விஷயத்த பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த லாபான் இருக்காருல, இவர் என்ன பண்றாருன்னா இந்த புள்ளி வச்ச ஆடுலாம் இருக்குல்ல, அதாவது புள்ளி புள்ளியா இருக்குல்ல, அந்த ஆட்டை தனியா பிரிச்சு தன் பையன் கையில கொடுத்து இதை ரொம்ப தூரமா கொண்டு போயிரு அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போய் வச்சிடறாரு. அதே நேரத்தில் இந்த கருப்பாடு இருக்குல்ல, அதையும் தனியா பிரிச்சு மறைச்சு இன்னொரு பையன்ட்ட கொடுத்து இதையும் ரொம்ப தூரம் கொண்டு போயிருன்னு சொல்லிட்டு ரெண்டு பையன்ட்டையும் ரெண்டு ஆடுகளை பிரிச்சு கொடுத்து தனியா கொண்டு போய் வச்சிடறாரு. மிச்சம் இருக்கிற அந்த வெள்ளாட்டை மட்டும் செம்பரி ஆட்டை மட்டும் அங்க வச்சுக்கிட்டு இருக்காரு. இதை வந்து நம்ம எக்கோ தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு உண்மையே புரியல, என்னடா இது, நம்ம வந்து சொன்னது ஒண்ணு இங்க நடக்கிறது ஒண்ணா இருக்கே அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல இப்போ இந்த என்னன்னா இந்த புள்ளி வச்ச ஆடோ இல்ல வரி வச்ச ஆடோ எதுவுமே நம்ம எக்கோப்ட்டு இல்ல. அவருக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியாம இருக்காரு. இப்ப இந்த இடத்துல தான் நம்ம எக்கோப் டக்குன்னு ஒரு டிசைட் பண்ணி ஒரு ஐடியா பண்றாப்ல. என்ன ஐடியா அப்படின்னா, இவர் வந்து ரெண்டு கலப்பு ஆடுகளை கலப்பினம், நம்ம இப்ப சொல்றோம்ல ஜாதி விட்டு ஜாதி வந்து திருமணம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி, அப்பவே வந்து என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு இனத்துடைய வெள்ளாடு இருக்குன்னா அந்த வெள்ளாடு கூட மட்டும் தான் இணைக்கி விடுவாங்க, கருப்பாடுகள் கூட வந்து இணைய விட மாட்டாங்க. ஆனா இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா இந்த ரெண்டையும் வந்து பீட் பண்ணிருக்காப்ல. கருப்பாடையும் வெள்ளாடையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி ரெண்டு வந்து நம்ம இது கொடுப்போம், அப்போ வந்து அதை இனப்பெருக்கம் பண்றப்ப கண்டிப்பா டிஃப்ரெண்டான ஆடு கிடைக்கும்னு முடிவு பண்ணி என்ன பண்றாரு அப்படின்னா, பச்சையா இருக்கக்கூடிய புன்னை அப்படிங்கிற ஒரு மரத்தையும் அது போக வதுமை அப்புறம் ஹார்மோன் அப்படிங்கிற ஒரு மர கொப்புகள் இருக்கு, இது எல்லாத்தையும் வெட்டி என்ன பண்றாரு அப்படின்னா அதை நல்லா சீவிறாரு. அந்த பட்டையெல்லாம் சீவி லைட்டா வெள்ளையா தெரியிற மாதிரி வச்சு ஒரு இடத்துல அந்த ஆடுலாம் தண்ணி குடிக்கும்ல அந்த இடத்துல வச்சு போட்டுறாப்ல. அதாவது ஆடுகள் சாப்பிடக்கூடிய இலை தலைகளை வந்து ஒரு சில இடத்துல போட்டுறாப்ல, ஆடுகள் தண்ணி குடிக்கிற இடத்துல. ஓகேவா? அப்போ அங்க தண்ணி குடிக்கிறதுக்கு ஆடு வரும். அதே நேரத்துல இந்த கெடா இருக்குல்ல, அதாவது கெடான்னு சொல்லுவாங்களே செம்பரி ஆடுகள், இதுவும் வந்து அங்க வருது, அந்த இலையை சாப்பிட்றதுக்காகவும் தண்ணி குடிக்கிறதுக்காகவும் வருது. ஸோ வந்த ஆடு பக்கத்துல பெண்ணாடு இருக்கும்போது அது கூட இணைஞ்சிருது. இதனால என்ன ஆகுதுன்னா அந்த நிறம்ங்கிறது அந்த ஆல்ரெடி அவங்க அந்த செம்பரி ஆடா இருக்கட்டும் இல்ல கெடாவா இருக்கட்டும் இந்த ஆட்டுக்குட்டியா இருக்கட்டும் ரெண்டுக்கும் மிக்சிங்ல ஒரு நிறம் வரும்ல, அது பாத்தீங்கன்னா புள்ளி உள்ள மாதிரி வரி உள்ள மாதிரி குட்டியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல என்ன பண்றாரு நம்ம எக்கோபக் இருக்காருல, அவர் வந்து அந்த மந்தையில இருக்கக்கூடிய ஆட்டுல வந்து இந்த புள்ளியாடு கருப்பாடு இது எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு வைக்கிறாரு. அதே மாதிரி அவர் சில விஷயங்கள் பண்றாரு. இந்த ஆட்டுல வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஆடு, அந்த ஆடு இணையிறப்ப கரெக்டா அந்த கால்வா பகுதி, அதாவது ஒரு இடத்துக்கு வர வச்சு குறிப்பிட்ட ஒரு இடத்துல இவர் இணைய வைக்கிறாரு. ஸோ அந்த இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி எப்பயும் போல ரெடி பண்றப்ப ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்து அவர் ஆசைப்படுற மாதிரி ஆட்டுக்குட்டி பிறக்குது. ஆனா இதே ஸ்ட்ராங்கா இல்லாத ஆடுகள் இருக்கும்ல, அது இணையிறப்ப இவர் எதுவுமே செய்யாம ஃப்ரீயா இன்னொரு இடத்துல கொண்டு போய் விட்டுறாரு.
அப்போ வந்து அந்த ஸ்ட்ராங் இல்லாத ஆடுகளுக்கு ஒரு குட்டி ஒன்று பிறக்கும்ல, அதை வந்து நம்ம லாபானுக்கு கொடுத்துட்றாரு. அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா இவர் வந்து பெரும் பணக்காரராயிரு. யாரு? யக்கோப் வந்து பெரிய பணக்காரர். ஏன்னா அவர்கிட்ட நல்ல ஸ்ட்ராங்கான ஆடுகள் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி இனப்பெருக்கமும் பண்ணுது. அப்போ இவர் மிகப்பெரிய பணக்காரராகவும் ஆயிடுறாரு அந்த இடத்துல. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அதுக்கேற்ற மாதிரி நிறைய மந்தைகளை ரெடி பண்றாரு, நிறைய வேலைக்காரங்க வைக்கிறாங்க, ஒட்டகங்கள், கழுதைகள், இது எல்லாத்தையும் வாங்கி தனக்கு சொந்தமாக்கி நானும் முதலாளி தாண்டா அப்படிங்கிற அளவுக்கு அவர் வளர்ந்துடுறாரு. இதுல என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம், நான் இந்த இடத்துல நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம யக்கோப் இருக்கார்ல, அவங்க வந்து அவங்க அம்மாவோட பேச்சை கேட்டு தான் அண்ணனுக்கே துரோகம் பண்ணாரு. எப்படி அண்ணனுக்கு வர வேண்டிய சொத்தையும் பிடுங்கினாரு, அதே நேரத்தில் அண்ணனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் எல்லாத்தையும் வந்து ஏமாத்தி வாங்கிட்டு வந்தாரு. ஆனா அவர் ஏமாத்திட்டு வந்தாலுமே இங்க இவருடைய மச்சானே வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய தங்கச்சி புருஷன், அதாவது தான் கூட பிறந்த தங்கச்சியோட புருஷன் வச்சுக்கோங்க, அவரையே வந்து அவர் ஏமாத்துறாரு பாருங்க. இல்ல இல்ல நீ இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவருக்கு கீழே கண்ட்ரோல்லே வச்சிருந்திருக்காரு. ஆக மொத்தம் ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுதுங்க, நம்ம ஒருத்தவங்களை ஏமாத்தணும் அப்படின்னா அப்படியே பின்னாடி ரிவர்ஸ்ல வந்து நம்மளையும் ஏமாத்துவாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ இவர் வந்து இப்போ முதலாளி ஆயிட்டார்ல, முதலாளி ஆனோடனே ஒரு நாள் வந்து, அதாவது தன்னுடைய மச்சான் வீட்டில் தான் இருக்காரு அப்பையும். அப்போ வந்து மச்சானுடைய பசங்க, அதாவது நம்ம லாபான் இருக்கார்ல, அவருடைய பசங்க வந்து பேசிக்கிறாங்க, இங்க வர்றா இந்த ஆள் வந்துட்டு நம்ம மாமா வந்துட்டு நம்ம அப்பாவோட சொத்தை தான் வந்து தேவையில்லாம அபகரிச்சிருக்கான், அதாவது வந்து அப்பாவோட சொத்தை வந்து ஏமாத்தி எடுத்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி தப்பான முறையில் அவர் வந்து இது பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அவரும் வந்து அதை ஒட்டுக்கட்டுறாரு. அதே நேரத்தில் அவருக்கு புரிஞ்சிருது, இவங்க வந்து முந்தி மாதிரி நம்ம கிட்ட பாசமா இருக்கிறது இல்லை, ஏன் அப்படின்னா நம்ம வளர்றது அவனுக்கு பிடிக்கலங்கிறது அவருக்கே தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் கர்த்தர் வந்து நம்ம யக்கோபுக்கு காட்சி கொடுத்து, இங்க பாரு யக்கோப், நீ என்ன பண்ற தெரியுமா, உன்னோட சொந்த நாடான உங்க அப்பா வாழ்ந்தார்ல அந்த நாட்டுக்கே போ, அங்க போனனா உனக்கு தேவையான எல்லாமே நான் வந்து செஞ்சு வச்சிருக்கேன், நீ தைரியமா போ, உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கூட்டு கிளம்புப்பா அப்படின்னோடனே இவரும் சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய பொண்டாட்டியை கூப்பிடுறாங்க. ரெண்டு பேர் பொண்டாட்டி இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டு இங்க பாருமா, நம்ம ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என்னுடைய சொந்த நாட்டுக்கு வந்து நம்ம போக போறோம், நம்ம கிளம்பலாமா வாங்க அப்படின்னோடனே இவங்களும் சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இவர் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்களும் கேட்பாங்கல்ல, ஏங்க திடீர்னு வந்து இந்த நாட்டை விட்டு நம்ம போகணும், இது நாள் வரைக்கும் நம்ம இங்க சந்தோஷமா தானே இருந்தோம் அப்படிங்கிறப்பதான் அவர் சில விஷயங்கள் எடுத்து சொல்றாரு. இங்க பாருமா, உங்க அப்பா வந்து என்னைய ஒரு ஸ்டேஜ்ல ஏமாத்தினாரு, உங்க அண்ணனும் அதுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ணிட்டான், என்னைய கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷமா வந்து வேலைக்காரனா அடிமையா வச்சிருந்து என்னை வந்து இந்த வீட்டு மாப்பிள்ளை மாதிரியே மதிக்காம எல்லா வேலையும் வாங்கிட்டு சம்பளங்கிறது ஒன்றை கொடுக்காம ஏமாத்திக்கிட்டே இருந்திருக்கான். அதை நான் கண்டுபிடிச்சி எனக்கு சம்பளம் ஒன்று வேணும்னு கேட்கறப்ப என்ன பண்ணா, சரி எனக்கு ஆணுகளை கொடுங்க, இந்த மாதிரி புள்ளி வச்ச ஆளுங்க வேணும் அப்படின்றப்ப சரி சரின்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் ஒளிச்சும் வச்சுட்டான். இப்படி என்னைய மொத்தமா ஏமாத்திக்கிட்டு இருக்காரு உங்க அண்ணன். இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இந்த இடத்த விட்டே போகணும்னு சொல்லி முயற்சி பண்றேன். அதே நேரத்துல கர்த்தரும் வந்து என்னைய நம்மளுடைய சொந்த நாட்டுக்கு போக சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. இதை கேட்ட இவங்களுடைய மனைவிமார்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சொல்றது என்னமோ உண்மைதாங்க, ஏன் அப்படின்னா எங்க அப்பா சாகும்போது எங்க அம்மாக்கோ இல்ல எங்களுக்கோ எதுவுமே கொடுக்கல, எங்களை அனாதையை விட்டுட்டாரு. அது போக எங்க அப்பா வாழ்ந்த காலத்துல எங்க அம்மாவோட சொத்து பத்தி எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு. இப்ப எங்களை வந்து அனாதையா விட்டு போனதான் மிச்சம் வந்தாலே, ஸோ இந்த சொத்தெல்லாம் நமக்கு சேர வேண்டியதுதான், அதை எடுத்துட்டு நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லி கிளம்புறாங்க எல்லாரும். இப்போ இதை கேட்குற நம்ம யக்கோப்புக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா, நம்மளுடைய பொண்டாட்டிங்க நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, சரி வாங்க அப்படின்னு எல்லாத்தையும் வந்து அந்த ஒட்டகத்துல ஏத்திட்டு அவருடைய அப்பா ஊரான கானான் தேசம் இருக்குல்ல அங்க போறாப்ல. இங்க இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, நம்ம யக்கோப் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் கிளம்புறப்ப லாபான் கிட்ட சொல்லாமலே கிளம்பிடுறாரு. அவருக்கு தெரியாமலேயே நைட்டோட நைட்டா என்ன பண்றாருன்னா, அவருக்கு சொந்தமான அந்த ஆட்டுக்குட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாரு. ஆக்சுவலி வந்துட்டு விடியறதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நதிக்கரை இருக்குது, அந்த நதியவே அவர் வந்து கடந்து போயிடுறாரு. ஆனா இப்படி நம்ம எக்கோ போனது வந்து லாபானுக்கு எப்ப தெரியுமா தெரியுது, அவர் போய் 3 நாள் கழிச்சு தான் தெரியுது. அந்த நேரத்தில் என்ன பண்றாரு அப்படின்னா, கடுப்பான அவர் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, டேய் நம்ம ஆளுகளெல்லாம் கூப்பிடுங்கடா, எல்லாரும் கத்தி கம்பு வேலை எடுத்துட்டு வாங்கடா, அதாவது ஒரு குட்டி படம் மாதிரி ரெடி பண்ணி கூட்டு போறாப்ல. சண்டை போட்டு நம்மளுடைய இதெல்லாம் மீட்டுட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு கூட்டு போறாப்ல. கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் டிராவல். 7வது நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்துட்டு அந்த நதிக்கரை சொன்னால அந்த கிராமத்துல வந்து கண்டுபிடிக்கிறாரு. சரி இன்னைக்கு நைட் இங்க தங்குவோம், காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் அவனை என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட் அங்க தங்குறாப்ல. அந்த நேரத்துல நைட்டு நம்ம லாபான் இருக்காருல, அவருடைய கனவுல வந்துட்டு கர்த்தர் வராரு. வந்துட்டு இங்க பாருடா, நீ எக்கோப்ட பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்து பேசு, நீ எந்த அளவுக்கு பொறுமையா பேசி எந்த அளவுக்கு விஷயத்தை டீல் பண்றியோ அந்த அளவுக்கு உனக்கு நல்லது. ஆனா அவனை சபிக்கணும், அவனை ஏதாவது செய்யணும்னு நினைச்சனா உனக்கு தான் சிக்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துட்டு போறாரு. யாரு? நம்மளுடைய இயேசுநாதர் வந்து லாபான் கனவுல வந்து ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போறாப்ல. ஓகே மக்களே, இந்த காணொலி இதோட முடிஞ்சது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.